Hi, good morning, my dear beautiful peoples and my real rider reality viewers. I'm very, very sad about Chennai மக்கள் அண்ட் then மாவட்ட மக்கள். நான் ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே எல்னினோ பற்றி நிறைய வீடியோங்க, நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்க மாதிரி இந்த பேரிடர், இது வந்து எல்னினோ ஆண்டு பேரிடர்கள் பற்றி நிறைய சொன்னேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பேசலாம். வியூவர்ஸ், இது பற்றிலாம் உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு பத்து இருபது நாள் முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அந்த வீடியோவில் பார்த்தா ஒரு dream, had a bad dream. ஓடுவோம் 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 ஓடுவோம், அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டே இருப்பேன் ஓடிட்டே இருப்பேன் ஓடிட்டே இருப்பேன் ஓடிட்டே இருப்பேன். தென் முடியாமல் ஒரு இடத்துல அப்படி நிற்பேன். பார்த்தா எல்லா பக்கம் எட்டு திசையிலையும் வாட்டர் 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 வாட்டர். நான் மட்டும் அப்படியே தனிச்சு போய் நிற்பேன். அப்படி பயமா. It's a dream தான். ராத்திரி கூட ஒரு பயங்கரமான ட்ரீம். அப்படியே போட்டு அமுக்குது அமுக்குது, ஸ்ட்ரகிள் பண்ணுற, துடிக்கிற, முடியல. அப்புறம் எப்படியோ தைரியத்தை ஒரு வச்சு மூச்சுலாம் வாங்குது, ஏந்திருக்கிறேன், குளிர்து. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வியூவர்ஸ், என்னை ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, அவருக்கு பொழுது போல எதையாவது சொல்லிகிட்டே இருப்பார். நோ, அப்படி கிடையாது. எனக்கு முட்டாளுங்க கிட்ட சிநேகம் வைக்கிறது பிடிக்கிறது இல்லை, புரியுதுங்களா? சி பாபா வாங்கி நாஸ்ட்ரடாமஸ், சி நாஸ்ட்ரடாமஸ் மீன்ஸ் ஊ ஆமாம், நாஸ்ட்ரடாமஸ் அவங்கெல்லாம் ஜோதிடர்கள் தான், டாக்டர் அண்ட் மதர் தான், தீர்க்கதரிசிகள் அந்த மாதிரி. பட் குட் பீப்புள்ஸ், மக்களுக்காக இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் என்னாலாம் நடக்குன்றதை சொன்னவங்க. அவங்களாம் சொல்லியிருக்காங்க இந்த எல்னினோ இந்த மாதிரி பேரிடர்கள்லாம் வரும்னு. ஆனால் இந்த படுக்காத என்னப்பா ஏரி மண்ணை எடுத்து பொம்மை செஞ்சு அது முன்னால் குட்டு போட்டுட்டு விற்கிறான், மண்ணெல்லாம் அள்ளிட்டான், இன்றைக்கி தண்ணியில் முழுவிட்டான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வியூவர்ஸ், நான் உங்களை எச்சரிக்கிறேன். பெரிய தீர்க்கதரிசிகள் எல்லோரையுமே உலக மக்களை எச்சரிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பயப்பில்லை பயப்பில்லை. அதனால் ஏற்பட்டது தான் இந்த விளைவு. இது இனி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆமாம், நாலு மாவட்டத்தில் இடர் முடியும், அடுத்து நாலு மாவட்டத்தில் தொடங்கும், அங்கே முடியும், அடுத்து நாலு மாவட்டத்தில் தொடங்கும், அங்கே முடியும், அடுத்து நாலு மாவட்டத்தில் தொடங்கும். இன்னைக்கு இந்தியாவில் முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு பாகிஸ்தானில் தொடங்கும், நாளைக்கு பாகிஸ்தானில் முடிஞ்சிச்சுன்னா ஆப்கானிஸ்தானில் தொடங்கும், ஆப்கானிஸ்தானில் முடிஞ்சிட்டா ரஷ்யாவில் தொடங்கும், ரஷ்யாவில் முடிஞ்சிட்டா அப்படியே சீனாவில் தொடங்கும். இப்படியே this is going to be what ரிப்பீட்டடாக இருக்க போகுது. ஸோ I'm not scared. உங்களோட பயமுறுத்தலை, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வியூவர்ஸ், பேரிடர் வந்து ஒன்றும் புது விஷயம் இல்லை. பேரிடர், சூப்பர் பேரிடர், சுப்பீரியர் பேரிடர், சூப்பர் சூப்பர் சானிக் பேரிடர், தொண்ணூறு சென்டிமீட்டர்னா அதுக்கு மேலெல்லாம் பயங்கரமாக எவ்வளோ சென்டிமீட்டர்லாம் பேஞ்சிருக்கு. பதினைந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர்லலாம் ஏரி இருந்திருக்கு. ஒரு ஏரி ரொம்பனா வரிசையாக இரநூறு முந்நூறு ஏரி அப்படியே ரொம்ப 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 தண்ணி வந்து கடலுக்கு போயிடும், ஊருக்குள்ளே வராது. ஒரே வாரில் முன்னோர்களுக்கு அப்புறம் தூரே வாரில் அப்படியே எல்லாம் மண்ணை அந்த தூர் மேலேயே டன்னு கணக்காக பத்தாயிரம் இருபதாயிரம் டன்னு குப்பையையும் துணியையும் ஒவ்வொரு ஏரியிலையும் ஆற்றுலையும் போடுறாங்களாம். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வீவர்ஸ், சாக்ரடீஸ் சொல்கிறாரு, பணத்தை பாராட்ட தெரிந்தவனுக்கு மனிதர்களை பாராட்ட தெரியாது. பணத்தாசை கொண்டவன் பழகுவதற்கு ஏற்றவன் அல்ல. யார்? சாக்ரடீஸ் சொல்கிறாரு. இங்கே எல்லாருக்கும் என்ன, ஆட்டையை போடணும், ஏமாற்றணும், திருடணும், பணம் மேலே பணம் சேர்க்கணும், அவ்வளோதான். நோ பிளடி இன்ஸ்ட்ரா. ஆமாம், இங்கே வந்து என்ன இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, கட்டமைப்பு உள்கட்டமைப்பு எதுவுமே சரியில்லை. உள்க ஒரு உடல் என்பது கூட ஒரு உள்கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பு கூட எல்லாம் திருட்டுத்தனம், பொய்த்தனம், நோய், கெட்டம், அவ்வளோ நாத்தம், சொறி, சரங்கு. உடலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே சரியில்லைன்னும் போது ஊர் உலகத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட போகிறீங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வியூவர்ஸ், இது ரிப்பீட்டடாக இனிமேல் நடக்க போகுது. இந்த பேரிடர்கள் தொடர்ந்து வரப்போகுது. El Nino it's going to பீன்றதுக்கு ஒரே காரணம் தான், இயற்கையை வைத்து செஞ்சீங்க. இப்போ அப்படியே அது உள்டா இயற்கை உங்களை வைத்து செய்ய போகிறது. உங்களை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன், என்னையும் அல்ல. Because நான் இயற்கையின் பிள்ளை. இயற்கை சின்ன வயசுலேருந்து இன்னும் வரைக்கும் ஆமாம் மலரை ரசிக்கிறேன். அந்த காற்று, அந்த ஏ எல்லாம் இயற்கையை நான் ரசிக்கிறவள் தான். இயற்கைக்கு வந்து நான் பிள்ளை, ரைட்டா? அதனால தான் ரொம்ப காலமாகவே நான் வந்து இயற்கையை தீண்டுபவர்கள் சீண்டுபவர்கள் ஆறும் இயற்கையே இந்த பாழா போன இந்த திருட்டு நாய்க்கு ஆறடி நிலத்தையாவது சொந்தமாக கொடுன்னு இயற்கை கிட்ட வேண்டனவன். ஆறடி இல்லை, ஏழு அடி இல்லை, அதில் பாலாதளத்துக்கு போக போகிறான். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீவர்ஸ், நான் சொல்கிறது உங்களுக்கு வெறுப்பாக காண்டாக தான் இருக்கும். நான் இந்த கல் கும்பிட்றவன் இல்லை, புரியுதா? விஞ்ஞானத்தை நம்புகிறவன். ஆமாம், எலி ஜோசியம், பூனை ஜோசியம், அப்புறம் கிளி ஜோசியம், இந்த மாதிரி இல்லை, நான் வந்து தீர்க்கதரிசிகள்னு இயேசுநாதர், நபிகள் நாயகம், நாஸ்ட் டேமஸ் பேரறிஞர்கள் பேசுவதை கேட்பவன். சக்ரட்டிஸ் மாதிரி உள்ளவங்க, ஓசோ மாதிரி உள்ளவங்க பேச்சு கேட்குறவன். இந்த ஓநாய், நரி, திருட்டு, அயோக்கியத்தனம், மக்களை ஏமாற்றி உண்ணும் மானங்கட்டவங்க கிட்ட வந்து நான் எப்பவும் மரியாதையாக நடக்கிறதில்ல. I never give them respect. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ வியூவர்ஸ், இது அல்டினோ ஆண்டு. அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா கூகுளில் போங்க, ஏகப்பட்ட தீர்க்கதரிசிகள் புஸ்தகம் இருக்குது, வாங்க படுங்க. ஸோ இயர் ஆஃப்டர், ஆமாம், ஆ ஏசுநாதர் வருவாரோ வரமாட்டாரோ எனக்கு தெரியாது. பட் பேரிடர்கள் வரும். வறட்சியிலையும், ஆ எப்படி வறட்சியிலையும் பேரிடர்கள்லையும் வாழ கற்றுக்குங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். This is end of days. The world going to be end, ரைட்டா? பாவங்கள் பா கொஞ்சமாக நெஞ்சமாக அனுபவிக்கணும் இல்லை. ஸோ யேசுநாதர் ஒரு வாரம் வரமாட்டாரா எனக்கு தெரியாது. சாத்தான் உங்கள் கண்ணுக்கு முன்னாலேயே நிற்குது. நீர் வடிவில், நெருப்பு வடிவில், அடிதடியில்.